எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புதன்கிழமை திருநாள், புரட்டாசி மாதம் பதினாறாவது நாள் புதன்கிழமை அன்று மகாளய அமாவாசை மற்றும் சூரிய கிரகண நன்னாள். இந்த இணைவோடு ஒரு விஷயம் வருவதுங்கிறது ரொம்ப ரேர், ரொம்ப ரேராக தான் வரும். மகாளய அமாவாசையில் சூரிய கிரகணம் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் சித்தர்களாலும் பெரிய பெரிய குருமார்களாலும் சொல்லப்பட்டு இன்றளவும் பல பேரால செய்யப்பட்டு நிறைந்த பலன்களை அடைந்து எண்ணிலடங்கா அனுகூலங்களை பெற்ற ஒரு அற்புதமான முகூர்த்த நேரம் இந்த சூரிய கிரகண, அதாவது மகாளய அமாவாசை சூரிய கிரகண நாளில் வருகிறது. ஸோ நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும், பயன்படுத்தி பயனினை அடைய வேண்டும். என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னுட்டு இதனுடைய பெயர். இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு திதி, அமாவாசை திதியோ பௌர்ணமி திதியோ, மற்ற திதிகளில் வராது, அமாவாசை அல்லது பௌர்ணமி திதிகளில் இந்த சோடச கலை நேரமாகப்பட்டது வரும். இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகள் நிறைவு பெறக்கூடிய நேரத்தில் இந்த சோடசக்கலை நேரம் இடம்பெறும். அப்பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கும்போது நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறும். இந்த முறை மகாளய அமாவாசை அன்று இந்த சோடசக்கலை வரும் நேரத்தில் சூரிய கிரகணமும் வருகிறது. எவ்வளவு நன்மை பாருங்க, எண்ணிலடங்கா நன்மைகள். நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவிலான பலன்களை கொடுக்கக்கூடிய நன்மைகளை தரும் ஒரு அற்புத நேரமாக இந்த சோடசக்கலை நேரம் இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு வருது. ஒரு மனிதன் வாழ்க்கையிலே கடுகளவு இன்பத்தை அனுபவிப்பதற்காக மலையளவு துன்பத்தை எதிர்நோக்குகிறான். அந்த நிலையை மாற்றி உங்களினுடைய அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் கதிரவனை கண்ட பனி போல விலகி வாழ்க்கையில எண்ணிலடங்கா நன்மைகளை அடைவதற்கு இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி சிறந்த முறையிலே பயனினை அடையுங்கள்.
சரி, ரைட்டு. இப்போ இந்த நேரத்தை எப்படிங்க கணக்கீடு பண்றது அப்படின்னு கேட்டா, அமாவாசை திதி நிறைவு பெறும் நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும், அதாவது ரெண்டு மணி நேரம் கணக்கு வரும். அதுதான் சோடசக்கல நேரம்னு சொல்றோம். இப்போ கரெக்டா இந்த சோடசக்கல நேரம் எப்ப வருதுன்னு நான் சொல்றேன். இந்த அமாவாசை திதி எப்பொழுது தொடங்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அக்டோபர் ஒன்னாம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கே தொடங்குது. முடியிற டைமிங் அக்டோபர் மூணாம் தேதி இரவு பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்களுக்கு நிறைவு பெறுது. ஸோ அதுலேருந்து ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் அப்படின்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் தொடங்கி அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரை இருக்குது. முடிகிற டைமிங்ல இருந்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மணி நேரம் பின்னாடி ஈஸியாக நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். இந்த டைமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா சூரிய கிரகணம் வருது. நான் இப்ப சொன்ன இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சூரிய கிரகணம் எப்பங்க வருது? அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்கிறது. ஸோ இந்த டைமிங்கில் தான் நம்மளுக்கு சோடசக்கலை சூரிய கிரகணமும் வருது, சோடசக்கலை நேரமும் வருது. சூரிய கிரகணம் ஒன்பது மணிலேருந்து மூணே கால் வரைக்கும் இருக்கு. பட் ஆனால் சோடசக்கலை நேரம் ஒன்லி டூ ஹவர்ஸ் மட்டும்தான், ரெண்டு மணி நேரம். இந்த ரெண்டு மணி நேரத்திலும் ஐந்து நொடிகள் மட்டும்தான் இடம்பெறும். சோடசக்கலைங்கிறது ஐந்து நொடிகள் வரும் நேரம், அவ்வளோதான் அந்த முகூர்த்த டைமிங்கே இருக்கும். சரி, நீங்கள் கேட்கலாம், அந்த ஐந்து நொடிகளை மட்டும் எங்களுக்கு சொல்லிடுங்க, நாங்கள் அதை படி யூஸ் பண்ணிக்கிறோன்னா அந்த ஐந்து நொடிகள் ரகசியமானது. சித்தர்களும் நம்மளுடைய முன்னோர்களும் ரிஷிமார்களும் அந்த ஐந்து நொடிகளை சொல்லவில்லை. ரெண்டு மணி நேரத்தை தான் சொன்னாங்க. இந்த ரெண்டு மணி நேரத்துல எப்பனாலும் அந்த ஐந்து நொடிகள் இடம்பெறும். ஆரம்பத்தில் இடம்பெறலாம், இறுதியிலே இடம்பெறலாம், முடிவிலே இடம்பெறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் இடம்பெறும். ஸோ நீங்க ரெண்டு மணி நேரமும் முழு தியானத்துல ஈடுபடணும். எப்படி தியானத்துல ஈடுபடணும்? பூஜை அறை போயிட்டு விளக்கு போட்டுட்டு நீங்க கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி வெறும் தரையில் அமராம ஒரு துணி போட்டு அது மேல நீங்க அமர்ந்துட்டு நீங்க சிரத்தையோடு கண்களை மூடிட்டு தியானத்துல ஈடுபடணும். ரெண்டு மணி நேரமும் முழு தியானத்தில் ஈடுபட வேண்டும். உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, திருமணம், வேலை, கல்வி, வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், நகை வாங்குதல், இப்படி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான ஆசைகள் என்று இருக்கும். சரிங்களா? ஆசைகள், விருப்பங்கள், தேவைகள் ஒவ்வொருவருக்கும் வேறுபாடானது. எந்த ஆசைக்காக தேவைக்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்களோ நீங்க அதுக்கான முயற்சிகள் இருக்கணும். அந்த முயற்சி செய்யக்கூடிய அந்த தேவைக்காகவும் ஆசைக்காகவும் நீங்கள் வணங்க வேண்டும். ரெண்டு மணி நேரமும் நீங்க வணங்கணும். முழு பிரார்த்தனையில ஈடுபடுங்க. கண்டிப்பா சொல்றேங்க, இந்த முழு பிரார்த்தனையில ஈடுபடும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும், எக்கச்சக்கமான அனுகூலங்கள் கிடைக்கும், உங்களுடைய ஆசைகள் உடனே நிறைவேறும். என்ன நினைச்சு இந்த பிரார்த்தனையை செய்றீங்களோ உங்களுடைய ஆசை அப்படியே நிறைவேறும். அதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இப்போ இதை யாரெல்லாம் செய்யலாம்? அனைவருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிறதுல அனைவருமே செய்யலாம். ஆனா இந்த சூரிய கிரகணத்தினால மிகப்பெரிய தாக்கத்தை பெற போற மேஷ ராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, மீன ராசி, இந்த ஐந்து ராசிகளும் செய்யும் பொழுது, இந்த இந்த சோடசக்கலையை பயன்படுத்தும் பொழுது மிக அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். ஏன்னா உங்களோட ராசிக்கு அப்ப சூரியனுடைய ஆதிக்கமும் சந்திரனுடைய ஆதிக்கமும் ரொம்ப பலமா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்க குறிப்பா செய்யும் போது சிறப்பான பலனினை பெறுவீர்கள். ஸோ மறக்காம நீங்க செய்யுங்க. ரெண்டு மணி நேரமும் தியானத்துல ஈடுபடணுமானா கண்டிப்பா ஈடுபடணும். ரெண்டு மணி நேரமும் உங்களோட கண்களை மூடிட்டு ஏதாவது ருத்ராட்சமோ ஸ்படிகமாலையோ வச்சுட்டு தியானத்துல ஈடுபடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு வந்து என்ன கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறீங்களோ அதை வந்து மனசுல நினைச்சு அது வந்து கிடைக்க வேண்டுமாய் இறைவனிடத்துல வேண்டி நீங்க வந்து பிரார்த்தனையில ஈடுபட்டீங்கன்னு சொன்னா அந்த வேண்டுதல், அந்த ஆசை, அந்த பிரார்த்தனை எந்த விதமான தடையும் இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும் என்பது சத்தியமான ஒரு உண்மை. இப்போ இந்த சோடசக்கலை நேரத்தை பத்தி நான் சொல்லிட்டேன். இந்த கிரகண டைமிங் ஃபுல்லா இருக்கு இல்லையா, ஒன்பதே கால்ல இருந்து மூணே கால் வரைக்கும் இருக்கு இல்லையா, இதுல ஃபுல்லாவே நீங்க இறை வழிபாட்டுல ஈடுபடலாம். பூஜை பண்றது, விளக்கு போறது, ஸ்லோகங்கள் சொல்றது, மந்திரங்களை சொல்றது, துதிகளை பாராயணம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தாராளமா செய்யலாம். ஏன்னா கிரகண டைம்ல நீங்க செய்யக்கூடிய அத்தனை விதமான பிரார்த்தனைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் வேண்டுதலுக்கும் பலன் உண்டு. அது கோடி மடங்கு பலன் உண்டு. மற்ற நாட்கள்ல பிரம்ம முகூர்த்தத்திலையா இருக்கட்டும், அதிகாலையிலையா இருக்கட்டும், அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி திதிகளாகட்டும், இந்த மாதிரி நேரங்கள் நீங்க செய்யும் போது ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு பலன் என்றால் அதை விட டபுள் டபுள் மடங்கு உங்களுக்கு பலன்கள் கிடைக்க சூரிய கிரகண டைமிங்ல நீங்க செய்யணும். மாந்திரீக சாஸ்திரமே அதுதான் சொல்லுது. மாந்திரீகம் பயின்று கொண்டிருக்கிறவங்க, அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, உங்களுக்கான பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் சூரிய கிரகணத்தில் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகள் ஏற்படும் என்பதிலே எந்த விதமான துளி ஐயமுமே கிடையவே கிடையாது. நீங்க வந்து யோசிக்காம செய்யுங்க, சிறந்த பலன் உண்டு. அதே மாதிரி ஆஹ் இந்த சூரிய கிரகணத்தினால எந்த தாக்கமும் இல்லை என்பதனால் முன்னெச்சரிக்கையெல்லாம் எதுவும் தேவையில்லை.
அதாவது இந்த கிரகணம் வந்து மூணே காலுக்கு கம்ப்ளீட் ஆகுது. அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை மூணே காலுக்கு நிறைவு பெறுகிறது. ஸோ அதுக்கு மேலே எப்பயும் பிரம்ம முகூர்த்தம் மூன்றரை டு அஞ்சு. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு குளியல் மாதிரி போட்டு ஏற்கனவே பூஜையில் தான் இருப்பீங்க. இன்னொரு டைம் குளிச்சுட்டு இறை வழிபாட்டில் வேண்டிக்கிட்டிங்கன்னா அது போதுமானதாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு தீபம் போட்டு கும்பிட்டுவாங்க, அதுவே போதுமானது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.